Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மந்த், அதாவது February month 2024 வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். என்னோடய சேனலில் ஆல்ரெடி நான் சஷ்டி விரதத்தை பற்றி நான் நிறைய கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எப்படி அந்த விரதம் இருந்து பூஜை பண்ணணும், சாமிக்கு என்னென்ன நெய்வேத்தியெல்லாம் வைக்கலாம், இது எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னுடைய இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதத்துக்குரிய சஷ்டி விரதம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா February 15, அதாவது தேர்ஸ்டே தான் நம்மளுக்கு வருது. அந்த அன்னைக்கு முழுசுமே ஃபாஸ்டிங் இருக்கணும். அதாவது நம்ம எதை வந்து பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஃபாஸ்டிங் வந்து அமையும். அதாவது இப்போது மெயினாக சஷ்டி அப்படின்னா என்னென்னா 6, அதாவது 6 நாள் அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அந்த சூரசம்ஹாரம் வந்து 6 நாள் நடக்கும் இல்லையா. கடைசியாக 6வது நாள் வந்து அந்த சம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் திருக்கல்யாணம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த விரதத்தை முடிச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம். அந்த ஐப்பசி மாதம் வந்து இருக்க முடியாதவங்க இந்த மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா எல்லா பிரார்த்தனைகளுக்காகவும் நம்ம அந்த அன்னைக்கு விரதம் இருக்கலாம். இப்போ நம்ம வீடு கட்டணும், வேலை நல்லபடியாக அமையணும், வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம இருக்கலாம். ஆனால் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக தான் வந்து சஷ்டி விரதம் வந்து கடைப்பிடிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் மார்னிங் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு முருகப்பெருமானை நினச்சி ஒரு 6 நெய் தீபம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து மாலை இல்லை பூ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாமிக்கு 108 நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி கோயில்லையும் போய் நீங்கள் தங்கி விரதத்தை வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு முழுசும் நீங்கள் விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை கோயிலுக்கு போக முடியாதுங்க அப்படின்றவங்க நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் அந்த விரதத்தை வந்து மார்னிங்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த அன்னைக்கு எப்படி ஃபாஸ்டிங் நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மார்னிங்லேருந்தே நீங்கள் இப்போ பூஜை முடிச்சிடுறீங்க இல்லையா, மார்னிங்லேருந்தே வந்து நீங்கள் சாப்பிடாம தான் இருக்கணும். இப்போ குழந்தைக்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு முழுசுமே வந்து நீங்கள் விரதம் இருக்கணும் தான். பட் இப்போது எடுத்த உடனே அந்த மாதிரி எல்லாராலையும் இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் வந்து நீங்கள் மார்னிங்கும் நைட்டும் வந்து ஃபுல் ஃபாஸ்டிங் வச்சுக்கோங்க. ஆஃப்டர்நூன் வேணால் நீங்கள் வந்து கொஞ்சமாக, அதாவது இப்போ அவல் பாலும் வந்து பழம் இந்த மாதிரி கலந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, இப்போ பழம் இல்லை ஆப்பிள் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை என்னால் நான் டேப்லெட் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன், என்னால் அவ்வளோ இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் மார்னிங்கில் வந்து லைட்டாக இப்போ அன்பாயில்டு ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் மத்தியானம் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக வாழை இலை போட்டு நீங்கள் வந்து சாப்பாடு, சாம்பார், சும்மா உப்பு பருப்பு அந்த மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு நீங்கள் எப்பயும் போல் டிஃபன் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம முழுசாக நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னும் போது அதோடைய வலியை விட நம்மளுக்கு பசி வந்து பெரிய விஷயம் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் அதை மனசார நீங்கள் கடவுளை மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கடவுளே நம்ம கூட இருந்து நம்மளுக்கு அந்த பசிக்காத மாதிரியோ இல்லை வேறு எந்த எண்ணங்களும் நம்ம இதாகாத மாதிரியும் வந்து நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங் வந்து நம்மளுக்குள்ளே கொடுப்பாரு. அதுதானே நம்ம வைராகியம். நம்ம விரதம் இருந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னும் போது நம்ம அந்த கடவுள் மேலே வச்சுருக்க பக்தி தான் அதில் நம்மளுக்கு காட்டுது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் இருக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி அந்த அன்னைக்கு விரதம் இருக்கிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை, தேய்பிறை ரெண்டுமே வரும். ஸோ தேய்பிறையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த இப்போ வர ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வளர்ப்பிறை சஷ்டிலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தேய்பிறையிலையும் இருக்கலாமா அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். பட் வளர்ப்பிறையில் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு பலன் வந்து அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டும் சேர்ந்து இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அவங்களும் கண்டிப்பாக இருக்கணும். பட் இப்போ இருக்கிற இதில் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னும் போது நம்ம அவங்க வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அப்படின்னா வீட்டில் இருக்கிற நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கும் சேர்த்து வேண்டிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல் சாமிக்கு வந்து நீங்கள் காலையிலே விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால நெய்வேத்தியமாக வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து நீங்கள் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி அது வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. சாமிக்கு வைக்கிற பால் வந்து எப்பயுமே கெட்டுடவோ இல்லை வந்து வேஸ்ட் பண்ணுறவோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது வந்து நீங்கள் நடுவில் இப்போ ஒரு 12 மணி இல்லை பசி தாங்க முடியலன்னும் போது அந்த பாலை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுடலாம். அதே மாதிரி தீபங்களும் அதே மாதிரி தான். முடிஞ்சால் அந்த அன்றைக்கி முழுசும் நீங்கள் வந்து எரிய விடுங்க, 6 விளக்குமே. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 10 மணி அப்படி போல் வந்து குளிர வச்சுட்டு திரும்ப ஈவினிங் வந்து ஒரு 4:30 5 மணி போல் திரும்பவும் வந்து பற்ற வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த அன்னைக்கு முழுசும் விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதோடைய பலன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வீடியோ ஆல்ரெடி நான் பூஜை பண்ணுறது எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச எந்த ஒரு வீடியோவுக்கு நீங்கள் லைக் போடுங்க, எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.